சக்தி பராசக்தி அன்பு குழந்தையே எந்த திசையில் திரும்புவது என்று நீ குழம்பிக் கொண்டிருக்கிறாயா எந்த திசையில் அடியெடுத்து வைக்கலாம் என்று யோசனை செய்து கொண்டிருக்கிறாயா யாரிடம் கையேண்டுவது என்ற குழப்பத்தில் நின்று கொண்டிருக்கிறாயா யார் எனக்கு உதவி செய்வார்கள் என்ற பிரச்சனையில் தவித்து வருகிறாயா யாரிடத்தில் சென்று நான் கையேந்துவேன் கையேந்தி கேட்டாலும் எனக்கு கொடுப்பாரில்லையே என்ற வருத்தத்தில் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் தவித்து வருகிறாயா குழந்தையே அன்பு பிள்ளையே உன் தலையெழுத்து மாறும் நேரம் வரப்போகிறது தெய்வம் நேரில் வராது என்பதை தெரிந்து கொண்டாயல்லவா யாராவது மூலமாக உனக்கு உதவி கிடைக்கும் என்று நான் சொல்வதற்காக வந்திருக்கிறேன் அது யார் என்பதையும் வெட்ட வெளிச்சமாக உன் கண்களுக்கு காட்ட வந்திருக்கிறேன் நான் என்னால் உனக்கு நேரடியாக வந்து உதவ முடியாது நீ கேட்கிறாய் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது அதை யார் மூலமாக நான் கொடுக்க வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன் அவர்களின் மூலம் நான் இப்போது உனக்கு உதவி செய்யவும் போகிறேன் கலங்காதே கண்களை துடைத்துக்கொள் தைரியத்தை வரவழைத்துக்கொள் ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் மீண்டு வந்துவிடுவேன் என்ற ஒரு வார்த்தையை சொல் அந்த வார்த்தையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அன்பு பிள்ளையே உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளை சற்று குறைத்துக் அதில் முக்கால் பாகம் எதிர்மறையான தான் வந்து கொண்டிருக்கிறது அதை குறைத்து கொண்டேயானால் உனக்கு நிலையான நிம்மதியும் நிலையான செல்வங்களும் கிடைத்துவிடும் பிள்ளையே தத்தெளித்துக் கொண்டிருக்கும் உனக்கு வாழ்க்கையில் ஒரு படகு கிடைக்கப் போகிறது உன் கைகளுக்கு ஒரு பிடிமானம் கிடைக்கப் போகிறது அதை பிடித்துக் கொண்டு மேலே வரப்போகிறாய் குழந்தையே காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறது எனக்கு வயதும் ஆகிக் கொண்டிருக்கிறது இனி எந்த தான் நான் நிம்மதியாக வாழ்வேன் பிறரையெல்லாம் பார்த்து பார்த்து என் வாழ்க்கை ஏக்கத்திலேயே முடிந்து விடுகிறது என் வாழ்க்கைதான் தலையெழுத்து என்றால் என் பிள்ளைகளின் வாழ்க்கையுமா இப்படி ஆக வேண்டும் என்று உன்னையே நீ சலித்துக் சலித்துக்கொள்கிறாய் ஏன் பிறந்தேன் எதற்காக பிறந்தேன் இந்த கஷ்டப்படுவதற்கா என்னை போல மனிதர்கள் அவர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பார்க்கும்போது சற்று பொறாமையாகவும் தான் இருக்கிறது இதுபோல வாழ்க்கை எனக்கு கிடைக்கவில்லையே என்று கவலைப்படாதே என் தங்கமே உன் வாழ்க்கையும் மாறும் நிலைமை வந்துவிட்டது என் செல்லமே உன்னை தேடி ஒருவர் வரப்போகிறார் உனக்கு கரம் கொடுக்க வரப்போகும் அந்த ஒரு நபர் யார் என்பதையும் தெரிந்து கொள் பிடிமானம் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் நீருக்குள் மூழ்கும் நேரமாக தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் யாருமே எனக்கு உதவிக்கு இல்லையே எனக்கு உதவிக்கரம் நீட்ட யாருமே இல்லையே எனக்கு யாரும் உதவி செய்ய மாட்டார்களா எத்தனையோ பேருக்கு நான் உதவி செய்தேனே என்னை இப்படி தன்னந்தனியாக தத்தளிக்கு விட்டார்களே அத்தனை பேரும் எங்கு செல்வேன் யாரிடம் கேட்பேன் எப்படி பெறுவேன் எப்படி என் வாழ்க்கையை ஓட்டுவேன் என்று கவலைப்பட்டு கொண்டிருக்காதே பிள்ளையே நான் ஒருவரின் ரூபமாக உன்னை தேடி போகிறேன் உனக்கு இருக்கும் குறைகள் அத்தனையும் தீர்க்கப் போகிறேன் இது வெறும் வாக்கு அல்ல என் பிள்ளையே தெய்வ வாக்கை கொடுக்க வந்திருக்கிறேன் என்று உனக்கு கவலையில்லாமல் இரு உன்னுடைய தேவையை பூர்த்தி செய்யப் போகிறேன் நான் வருத்தப்படாதே வேதனைப்படாதே நான் இருக்கிறேன் உனக்கு தைரியமாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒருவரது ரூபத்தின் மூலம் உன் வீட்டு வாசல் தேடி வருவேன் நான் இது சத்தியம் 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 அன்பு குழந்தையே உன்னுடைய வறுமை போக வேண்டும் உன் கண்ணீர் போக வேண்டும் ஆற்றலை அளிக்க வேண்டும் இனி ஒரு எதிரி உருவாகாமல் பாதுகாக்க வேண்டும் அதற்கு உன் அன்னை கையில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து எதிரிகளை ஒழித்து செய்வினையை அழித்து உன் எதிர்மறை ஆற்றலை துரத்தி அடிக்க உன் தாய்க்கு உதவி செய் ஓம் சக்தி பராசக்தி நன்றி